உலகில போர் பதற்றங்கள், பொருளாதார மந்தநிலைன்னு நிறைய விஷயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல இயற்கை சீற்றங்களும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்போ ஒரு மிகப்பெரிய ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கு. அதாவது கனடா மற்றும் அமெரிக்காவுல மிகப்பெரிய பேராபத்து, பேரழிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக தான் ஒரு மிகப்பெரிய அமைப்பு, ஒரு ஆராய்ச்சி அமைப்பு தெரிவிச்சிருக்காங்க. சோ அவங்க என்ன தெரிவிச்சிருக்காங்க, இது அமெரிக்கா கனடாவுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், உயிரிழப்புகள் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, எந்த காலகட்டங்கள்ல வரும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். உலகம் முழுவதும் இயற்கை சீற்றங்கள் அப்படின்றது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாவே மாறிக்கிட்டு இருக்கு. எல்லா இடங்கள்லயும் ஒவ்வொரு காலநிலைக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் நிலநடுக்கம், இல்ல சுனாமி, இல்ல வந்து காட்டுத்தீ, இந்த மாதிரி நிறைய இயற்கை சீற்றங்கள் அப்படின்றது ஒவ்வொரு பக்கமா வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது உலக அளவுல இந்த ஏஐ பிரச்சனை, உலக போர், இது எல்லாமே இருந்தாலும் இயற்கை சீற்றங்களை வந்து கணிக்க முடியாத ஒரு விஷயமாவும் மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜியில அந்த விஷயங்களையும் வந்து கணிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாற்றி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அமெரிக்காவும் கனடாவும் வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் மிகப்பெரிய ஆபத்துல நிலையில இருக்காங்க அப்படின்னு தான் இந்த ஆய்வறிக்கை கூறுது அப்படின்னே சொல்லலாம். என்ன ஆய்வறிக்கை, யாரு கூறியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தேசிய அறிவியல் அகாடமி வந்து இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. சோ அந்த அறிக்கையில கனடாவையும் அமெரிக்காவையும் பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுனாமி வரக்கூடியும் அப்படின்ற மாதிரிதான் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அமெரிக்காவுடைய வடக்கு கலிபோர்னியாவில இருந்து கனடாவில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் கொலம்பியா வரலும் இருக்கக்கூடிய ஒரு நீண்ட பகுதியாக தான் இந்த காஸ்கேடியா துணை மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி இருக்கு. குறிப்பா இந்த பகுதி ஒரு மிகப்பெரிய அழிவுக்கு உள்ளாகும் அப்படின்றதையும் தான் அந்த ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இந்த காஸ்கேடியா பகுதியில 9 ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டு இதன் தாக்கமாக 100 அடி வரலுமே வந்து சுனாமி ஏற்படும், அது வந்து இந்த பகுதியை வந்து தாக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பேரழிவாகவும் இருக்கக்கூடும் அப்படின்றதையுமே அந்த ஆய்வறிக்கை கூறுது. இந்த ஒரு பேராபத்து அப்படின்றது 2100ஆம் ஆண்டுக்குள்ள வந்து நிகழும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்குள்ள எப்பனாலும் நடக்கக்கூடிய ஒரு பர்சன்டேஜையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 37% வரலுமே ஒரு 50 ஆண்டுகள்ல எப்பனாலும் இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது நிகழும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு பேரழிவு மூலியமா கிட்டத்தட்ட 13,800 பேர் வரலுமே உயிரிழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு பேரழிவாகவும் இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. காஸ்டியாவுல அடுத்த ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னாவே அதுல 5000த்திற்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்படும், 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து காயமடைவார்கள். அது மட்டும் இல்லாம 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் எல்லாமே வந்து சுக்கு நூறா போகக்கூடிய அளவுக்கு தான் அந்த நிலை அப்படின்றது இருக்கு. இதுல நிலநடுக்கம் வந்து சுனாமி வருது அப்படின்ற பட்சத்துல 31,000 தாண்டும் இறப்புகள் அப்படின்றதையும் வந்து அந்த ஆய்வறிக்கைகள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய பொருளாதார அடி அப்படின்றது வரும், பொருளாதார இழப்புகள் ஏற்படும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இருக்கக்கூடிய காலங்கள்லயே நிறைய பகுதியில் நிறைய நிலப்பரப்புகள் கடல்ல மூழ்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அபாயத்துல இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாஷிங்டன், ஓரிகான், வடக்கு கலிபோர்னியா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆழமான ஒரு நிலத்தடி நகர்வு காரணமாக அஸ்டோரியா, கிரசன்ட் சிட்டி போன்ற நகரங்கள் வந்து கடல் மட்டத்தை விட ஒரு உயர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை அடைஞ்சுகிட்டு இருக்கு, ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றதையும் வந்து அந்த ஆய்வறிக்கையில இந்த ஒரு டேட்டாஸ் எல்லாத்தையுமே வந்து பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் 2050வது ஆண்டுகள்ல நீர்மட்டம் அப்படின்றது 10ல இருந்து 30% வரலும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து இன்னும் பெரிய ஆபத்துகளை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிக்கைகள் எல்லாமே இனிவரும் காலங்கள்ல அமெரிக்கா, கனடா பகுதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி அடுத்தடுத்த நகர்வுகளும் அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்றதையும் வந்து அந்த ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க.